அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 15/8/2025 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 30ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கண்ணோட்டம், குறள் 571. கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. தெளிவுரை: கண்ணோட்டம் என்னும் பேரழகாகிய இரக்க உணர்வு என்னும் பண்பு இருப்பதால் தான் இவ்வுலகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன், அதோடு சூரியன் விளிம்பில் இருக்கிறது. சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பெரியவர்களின் நட்பு கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்கள், சமூகத்தில் முக்கியமான பெரியோர்கள் இவர்களை சந்தித்து ஆசி அறிவுரை வாங்குவீர்கள் என்று. இன்று சுற்றுலா செல்ல ஆயத்தமாவீர்கள். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கலைகள் மீதும் நாட்டங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் என்று. பெண்கள் நட்பு நன்மை உண்டாக்கும். உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். பிறர் மெச்சும் அளவிற்கு இருக்கும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். காதல் எண்ணம் அதிகமாகும். சொந்த வியாபாரம் செய்து நஷ்டமாகி பணம் பல இடத்தில் வராமல் நின்றிருந்தது. சில வருடம் கழித்து இப்பொழுது ஒரு சிலர் பழைய பாக்கி தந்து மேற்கொண்டு வியாபாரம் தொடர உங்களை கூப்பிடுவார்கள். திருமணமான பின்பு உங்கள் சகோதரரை சந்திப்பதே இல்லை என்ற கவலை வேறு உங்களுக்கு இன்று. இதோ அவரை சந்தித்து பூர்வீக சொத்து பற்றி பேச்சுவார்த்தை செய்வீர்கள். உங்கள் மகளை பற்றிய கவலை இருக்கும் என்று உங்களுக்கு. உங்கள் மகன் அவனாக முயற்சி செய்த வேலைதான், அப்பா சப்போர்ட் இல்லையே என்ற மகனின் கவலைக்கு இதோ வேலைக்கு ரெஃபரன்ஸ் கடிதம் வாங்கி அனுப்பி காத்திருக்கும் உங்களுக்கு இன்னும் இரண்டொரு நாட்களில் வேலைக்கான ஆஃபர் லெட்டர் வரும், எதிர்பார்க்கலாம். நீங்கள் இன்று ஒரு வேலையை திறம்பட செய்ய பாருங்கள். செய்கின்ற வேலை முழுவதும் முடிக்கும் முன்னரே அடுத்த வேலைக்கு ஏன் போக வேண்டும், சிந்தித்து செயல்படுவது சிறப்பு. மருத்துவம், இன்சூரன்ஸ், புத்தகம் எழுதுதல், சினிமா துறையில் கேமரா, எடிட்டிங், ஒளிப்பதிவு போன்ற துறையில் சாதனை செய்ததற்காக பிள்ளைகளின் படிப்பால் பெற்றோர்களுக்கு கௌரவம் கிடைக்கும். சகோதரனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்ததையும் அங்கு செல்வது குறித்து சொல்லவும் உங்களை சந்திப்பார் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, தோல் நோய், மண்ணீரல் பிரச்சனை இப்படியாக ஏற்படும். இன்று பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயபால், ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.